பக்ரீத் திருநாளையொட்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் கலந்து கொண்ட இஸ்லாமிய பெருமக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். உலக அமைதி, சமூக நல்லிணக்கம் நிலவ வேண்டி கூட்டுத் தொழுகையில் ஈடுபட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். பக்ரீத் திருநாளை தியாகத்துக்கான பெருநாளாக இஸ்லாமியர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பக்ரீத் திருநாளும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி சென்னை பாரிமுனையில் உள்ள டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الله أكبر، الله أكبر. يسرك لليسرى، فذكر إن نفعت الذكرى.
வேலூர் ஆரன்பாளையத்தில் உள்ள ஈத்கா திடலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். பின்னர் ஒருவருக்கொருவர் வாழ்த்து கூறி மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் வாணியம்பாடியை அடுத்த வளையாம்பட்டு ஈத்கா திடல், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தனியார் பள்ளி வளாகம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து உற்சாகமாக கலந்து கொண்டனர். நாட்டு மக்களுக்கு அமைதியும் சமூக நல்லிணக்கமும் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொண்டதாக அவர்கள் தெரிவித்தனர். புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.
اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم. سمع الله لمن حمده.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்று ஹஜ்ஜி பெருநாள், தியாக திருநாள், இஸ்லாத்தின் அந்த ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை நாகூர் தர்காவில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் மற்றும் திடல்களில் நடைபெற்ற கூட்டுத் தொழுகை அனைத்திலும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு இடங்களில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி வாசல்களிலும் அதிகாலையிலேயே திரண்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை முடிந்த பின்னர் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு திடல்கள் மற்றும் பள்ளி வாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் வேண்டிக் கொண்டனர்.